அன்பானவர்களுக்கு கரூர்பா நல்லமுத்துவின் பணிவான வணக்கம். மும்தாஜ் மயிலிறகை எடுத்து முகத்தில் வருடினாள். இமைகள் படபடத்தது. உள்ளத்தில் குழு குழு தென்றல் குதூகலிக்கத் தொடங்கியது. பசுமரத்தில் படர்ந்திருந்த பூக்கள் மீதிருந்து பறவைகள் யாவும் சிறகுகள் விரித்து உயரப் பறந்தது. மும்தாஜ் அவள் புல்வெளியில் வானம் பார்த்து படுத்திருந்தாள். அருகில் நெருங்கினான் ஷாஜகான். மும்தாஜின் அருகில் அமர்ந்து அவளது நெற்றிப்பரப்பில் கை வைத்து மூக்கு வழி இறங்கி கீழ் உதடு பிடித்தான். பெண்மைக்குள் பேரிடி இடிக்கத் தொடங்கியது. வானமகள் நீர்த்துளி சிந்த ஷாஜகானும் மும்தாஜும் தொப்பையாய் நனைந்தார்கள். உள்ள சிதறல்களின் வரிகள் காண மழையாய் களத்தில் இறங்கியது. இருவரும் கட்டி புரண்டு ஒருவருக்குள் ஒருவர் உயிர்ப்பித்துக் கொண்டிருந்தார்கள். பள்ளி அறைக்குள் நுழைந்த பேராசிரியர் திடுக்கிட்டார். அங்கே தாவணி போட்ட தளிர்களெல்லாம் தன்னை மறந்து கனவுலகில் மிதப்பதைக் கண்டு ஆசிரியர் வருவதை கூட அறியாமல் இங்கே என்ன நடக்குது? ஆசிரியரின் குரல் வரவும் அங்கே தாவணி போட்ட தளிர்களெல்லாம் திடுக்கிட்டு கனவுலகிலிருந்து மீண்டார்கள். ஆம் சொந்தங்களே, தொடர்ந்து இந்த மாதிரி கதைகளை கேட்க Win Oli Channel ஐ பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. நன்றி.